அமெரிக்காவின் எச் ஒன் பி விசா குழப்பங்களுக்கு மத்தியில் உலகளாவிய திறமையாளர்களை ஈர்க்க சீனா கே எனும் புதிய வகை விசாவை அறிமுகப்படுத்துகிறது. எச் ஒன் பி விசா முறை மூலம் அமெரிக்க நிறுவனம் வெளிநாட்டிலிருந்து சிறப்பு திறமை வாய்ந்த ஊழியரை சட்டப்பூர்வமாக அமெரிக்காவில் வேலை செய்ய அழைத்து வர முடியும். இருந்தபோதும் சமீபத்தில் அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump H one B விசாவுக்கான கட்டணத்தை வரலாறு காணாத வகையில் உயர்த்தி வெளிநாட்டு பணியாளர்களுக்கு அதிர்ச்சி அளித்தார். எச் ஒன் பி விசா வைத்துள்ளவர்களில் இந்தியாவிற்கு அடுத்து சீனா இரண்டாம் இடத்தில் உள்ளது. இதையடுத்து இளம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப திறமையாளர்களை தன் பக்கம் ஈர்க்க சீனா ஒரு புதிய வகை விசாவை அறிமுகப்படுத்த உள்ளதாக அறிவித்துள்ளது. சீனாவில் தற்போது பன்னிரண்டு வகையான சாதாரண விசாக்கள் கிடைத்து வருகின்றன. இந்த விசாக்களோடு கே எனும் வகை விசாவை சேர்க்க அந்நாடு முடிவு செய்துள்ளது. இந்த விசா மற்ற விசாக்களோடு ஒப்பிடுகையில் எண்ணிக்கை, செல்லுபடியாகும் காலம், தங்கும் காலம் ஆகியவற்றின் அடிப்படையில் தகுதியான இளம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிபுணர்களுக்கு அதிக வசதிகளை வழங்கும். எச் ஒன் பி விசாவை போன்று இல்லாமல் இந்த கே விசாவும் மிகவும் எளிமையான மற்றும் நெகிழ்வான நடைமுறைகளை கொண்டதாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இந்த விசாவுக்கு விண்ணப்பிக்க விண்ணப்பதாரருக்கு சீனாவில் உள்ள எந்த ஒரு நிறுவனத்தின் ஆதரவும் தேவையில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக வெளிநாட்டரின் நுழைவு மற்றும் வெளியேற்றத்திற்கான ஒழுங்குமுறைகளை திருத்துவதற்கான உத்தரவில் சீன பிரதமர் லீ கியாங் கையெழுத்திட்டார். இந்த புதிய விதிகள் எதிர்வரும் அக்டோபர் மாதம் முதலாம் தேதி முதல் அமலுக்கு வர உள்ளதாக கூறப்படுகிறது. கே விசாவில் சீனாவுக்கு செல்பவர்கள் கல்வி, கலாசாரம், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் போன்ற துறைகளிலும் அது தொடர்புடைய தொழில் முனைவோர் மற்றும் வணிக நடவடிக்கைகளுக்கான பரிமாற்றங்களிலும் ஈடுபட அனுமதிக்கப்படுவார்கள். இந்த விசாவிற்கான விண்ணப்பதாரர்கள் சீன அதிகாரிகளால் நிர்ணயிக்கப்பட்ட தகுதிகள் மற்றும் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும் அதற்குரிய ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதாக பிரான்சும் அறிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையில் சிறப்பு கூட்டத்தில் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் இதனை தெரிவித்துள்ளார். அதேவேளை பாலஸ்தீனத்தை தனிநாடாக நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் அங்கீகரித்துள்ளன. இதற்கிடையே பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதாக இங்கிலாந்து, கனடா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் அறிவித்துள்ளன. உலக நாடுகள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதற்கு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு கண்டனம் தெரிவித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் அமைப்பின் கடற்படை துணை தளபதியை கொன்றுவிட்டதாக இஸ்ரேல் இராணுவம் அறிவித்துள்ளது. இஸ்ரேலின் கடற்படை மற்றும் புலனாய்வுத்துறை வழங்கிய தகவலின்படி இஸ்ரேல் விமானப்படை நடத்திய தாக்குதலில் ஹமாஸின் கடற்படை துணை தளபதி இயாத் அபு யூசேப் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது பற்றி இஸ்ரேல் இராணுவம் கூறுகையில், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் இயாத் அபு யூசெஃப் பங்கேற்றதாகவும் காசா பகுதியில் இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிரான தாக்குதல்களில் அவர் ஈடுபட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் இஸ்ரேலின் ஆபரேஷன் கித்தியோன் சாரியட்ஸ் இரண்டு ஆரம்பிக்கப்பட்டது முதல் ஹமாஸின் கடற்படை காவலர்களையும் கட்டமைப்புகளையும் அழிக்கும் நடவடிக்கைகள் அதிகரித்துள்ளதாக இஸ்ரேல் கடற்படை அறிவித்துள்ளது. இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.